4 நாட்களா ஏன் வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ் கேட்டிருந்தீங்க. தினந்தோறும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்க, அதே போல பெரிய பெரிய லாங் வீடியோஸும் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க. இன்ஷால்லா தினந்தோறுமே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதே போல வாரத்துக்கு ஒன்னு அல்லது இரண்டு வீடியோக்களாவது இன்ஷால்லா பெரிய வீடியோக்களை அப்லோட் பண்ண நம்ம முயற்சி செய்யறோம் இன்ஷால்லா. ஏன் வீடியோஸ் அப்லோட் பண்ணல அப்படின்னு சொன்னா, இப்போ ஹாஃப் இயர்லி லீவ் வந்து மாணவர்களுக்கு விட்டுருக்காங்க. நம்முடைய மதரசால மாணவர்களை ஆக்குபைடா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவும், மாணவர்களுக்கு இஸ்லாமிக் ரீதியான நிறைய விஷயங்கள் தெரியப்படுத்தணுன்ற காரணத்துக்காகவும் இஸ்லாமிக் எஜிபிஷன் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. வரக்கூடிய சனி ஞாயிறு, அதாவது நாளைக்கு இல்லாம அடுத்த வாரம் சனி ஞாயிறு சேலம்ல இன்ஷா அல்லாஹ் இதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. சேலம் சிட்டி முழுக்கவே இருக்கக்கூடிய எல்லா மக்தப் மதரசாக்கள், இமாம்கள், அதே போல சேலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இஸ்லாமிக் ஸ்கூல்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. இன்கேஸ் நீங்க சேலத்தை சார்ந்தவராக இருந்தா கண்டிப்பா இந்த எஜிபிஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல பதட்டமான நேரங்கள்ல, நமக்கு கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய நேரங்கள்ல என்ன துவாக்கள் ஓதணும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு என்ன பதில் சொன்னா, லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினத் ஸாலிமீன். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனுடைய வயிற்றுல மாற்றிக்கொண்ட நேரத்துல இந்த துவாவை தான் ஓதுனாங்க. சோ எவ்வளவு பெரிய கஷ்டத்தை நம்ம மாட்டியிருந்தாலுமே கூட இந்த துவா ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நம் அனைவருடைய கஷ்டங்களையும் சிரமங்களையும் தூரமாக்கி வைப்பானாக.